இன்றைக்கு இந்தியர்களெல்லாம் எழுச்சியோடு கொண்டாடக்கூடிய ஒரு நன்னாள், பொன்னாள், திருநாள் ஆகஸ்ட் பதினைந்து என்கின்ற விடுதலை வேள்வி திருநாள், சுதந்திர திருநாள். உங்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளில் என்ன பொருத்தம் பார்த்தீங்களா? Kanchi மகாபெரிய சுவாமிகளுடைய அனுபவத்தை, ஆனந்தத்தை உங்கள்கிட்ட பேசலாம்னு நினைச்சேன். மகாபெரிய சுவாமிகள் தன்னுடைய நூற்றாண்டுகளில் தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டு காலம் பத்து மாதம் இந்த மண்ணுலகில் வாழ்ந்தார். எண்பது ஆண்டு காலம் கதருக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் காந்திய கொள்கையில் ஈடுபாடு கொண்ட மகாபெரிய சுவாமிகள் தன்னுடைய காவி உடையை வெறும் கதரால் நெய்யப்பட்ட, கதராடையால் நெய்யப்பட்ட நூலை கொண்டு தரித்து தண்ணியில் நினைத்து மடியோடு அவர்கள் எண்பது ஆண்டு காலம் உடுத்தியது கதராடை. இன்னொன்று, சுவாமிகள் பலமுறை இந்திய பாகிஸ்தான் யுத்தம் போது இராணுவ வீரர்களுக்காக அனுமன் சாலிசா படித்து வேதங்களை சிறப்பாக நடத்தி தேன் பிரசாதம் அனுப்பி வைத்தார்கள் இராணுவ வீரர்களுக்கு. மறந்துடக்கூடாது. இவை எல்லாவற்றிற்கு மேல் சொல்கின்றேன், நம்முடைய அரசியல் தலைவர்களை பெரும்பாலும் சந்திப்பதில்லை என்பதை வழக்கமாக வைத்திருந்த நம்முடைய மகாபெரிய சுவாமிகள் மகாத்மா Gandhi, கர்ம வீரர் வணக்கத்திற்குரிய காமராஜர் போன்கின்ற சில மனிதர்களை சந்தித்ததன் நோக்கம் இந்திய தேசத்தின் மீது இறையாண்மை கொண்ட மனிதராக இவர்கள் விளங்கியதால் இந்த தேசத்திற்கு பெருமை சேர்த்த ஒரு மடாதிபதி Kanchi மடாதிபதி. சுதந்திர பெருநாளில் அவருடைய பெருமையை இன்று பேசுவது சால பொருத்தம் என்பதால் மகா பெரியவருடைய அதிசயங்கள், அற்புதங்கள் சிலவற்றை உங்கள் கண்முன்னே சமர்ப்பிக்கின்றோம். பொதுவாக கோசாலைகள் நிறைய இடத்துல இருக்கணும்னு ஆசைப்பட்டவர் Kanchi மகாபெரிய சுவாமிகள். கோன்னா பசு. ஆரம்பத்தில் சுவாமிகளுக்கு கும்போகண சுவாமிகள் என்ற பெயர் உண்டு. தன்னுடைய பால்ய பருவத்தில் வேதங்களை, ஆகமத்தை, நியமங்களை எல்லாம் குருமார்களை வைத்து தனிமைப்படுத்தி கொண்டு அவர்கள் கும்போகணத்தில் தான் கற்று தேர்ந்தார்கள். அந்த சமயத்தில் மாலை நேரங்களில் அவரை சந்திக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்படி வர்றவங்க இந்த கோதானத்தினுடைய பெருமையை கேட்டு ஒருவர் ஒரு பசுவையும் கன்றையும் இணைத்து கொண்டு வந்து பெரியவர் கரத்தில் கொடுத்து அந்த தானத்தை வழங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். பெரியவரும் புன்முறுவலோடு அதற்கு சம்மதம் தெரிவித்தார். ஒரு பசுவும் கன்றும் வந்து நிற்கிறது. மகா பெரியவர் அதை உற்று பார்த்தார்.
எங்கேருந்து வாங்கினீங்க இதை அப்படின்னார். ஒரு தரகர் மூலியமாக ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்தேன். மன்னிச்சுக்கங்க, இந்த பசுவையும் கன்றுவையும் மடத்தில் வச்சுக்க முடியாது, மாற்று ஏற்பாடு செய்யுங்க, நாளைக்கு அந்த தரகரை கூப்பிட்டு ஒரிஜினல் பசு கண்ணோட வாங்கன்னு போயிட்டார். என்னடா பசு கண்ணில் ஒரிஜினல் என்ன டூப்ளிகேட் என்னன்னு எல்லாருக்கும் டவுட்டு. ஐயோ மகாபாவத்தை நம்ம சம்பாதிச்சிட்டோமே, பெரியவரே இப்படி சொல்லிட்டாரேன்னு தானம் கொடுத்தவருக்கு இவ்வளோ வருத்தம். புதிய விடியல் பிறந்தது, பொழுது புடர்ந்தது. காலையில் அவர் ஒரு பசுமாட்டையும் கண்ணையும் ஓட்டிக்கிட்டு வந்தார். தரகர் கையெடுத்து அழுவதற்கு முன்பு ஒரே வார்த்தை பெரியவர் சொன்னார், நீ செஞ்சது மகாபாவம், தப்புப்பா. தாயையும் சேயையும் பிரிக்கலாமா? அப்படி மாற்று ஒரு சேயை தாயோடு இணைத்து கொண்டு வந்து தானமாக கொடுக்கலாமா? அப்படி செய்யக்கூடாது. உன் தொழிலில் நீ சுத்தமாக இருக்கணும். இல்லை சாமி, இப்போ புது மாடு கன்று கொடுத்துட்டேன். இது தானம் பண்ணவருக்கு கண்ணில் ஜலம் கொட்டுது. பெரியவர் ஒரே வார்த்தையில் நேத்தி கொண்டு வந்த பசுவும் கண்ணும் வேற வேறங்கிறத எப்படி கண்டுபிடிச்சாருன்னு பெரியவா சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், நீ மாட்டையும் கண்ணுக்குட்டியும் தானமாக கொண்டு வந்த, உன் பின்னாடி ஒருத்தன் கண்ணுக்குட்டியை ஓட்டிட்டு வந்தான், நீ மாட்டை ஓட்டி வந்த, அதோடைய கைத்தை விட்டோன்னு தாய் பசுக்கிட்டே தான் வந்து நிற்கும், அது தான் நாக்கால தடவி கொடுக்கும். இன்னொன்று மடிக்காம்பில் போய் பாலை சுரப்பி அதை சாப்பிட போகும். கண்ணுக்குட்டியும் அதுக்கு முற்படலை, மாடும் அதை திரும்பி பார்த்து நாக்கால நக்கி தரல. அப்பயே முடிவு பண்ணிட்டேன், இது வேற பசுமாடு வேற கண்ணுக்குட்டின்னு. அப்போ அந்த தரகர் சொன்னாராம், நான் இறந்து போன ஒரு பசுமாட்டு கண்ணுக்குட்டியை தான் இதில் இணைச்சி உங்கள்கிட்ட தானமாக விற்றுட்டேன், அதை எப்படியோ சாமி கண்டுபிடிச்சிருச்சு. எவ்வளோ ஒரு சின்ன விஷயத்தில் எவ்வளோ பெரிய ஞானம். இதை அப்படியே கட் பண்ணி நீங்கள் காஞ்சிபுரம் மடத்துக்கு போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒரு பசுமாடு, கோசாலையில் இருந்த பசுமாடு நிறை மாத கர்ப்பிணி. மருத்துவர் வரவழைக்கப்படுகிறார், கால்நடை மருத்துவர், பிரசவம் பார்க்கறதுக்கு. அரை மணி நேரம் ஆச்சு. அவர் அவருடைய ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சுட்டார் இன்னொரு மருத்துவர். மொத்தத்தில் காஞ்சிபுரத்தில் இருந்த ஐந்து கால்நடை மருத்துவர்களும் பார்த்துவிட்டு ஸ்ரீமடத்து மேலாளரிடம் சொன்னது, பசுவின் வயிற்றில் இருக்கக்கூடிய கன்றுக்குட்டி இறந்து விட்டதால் அதை வெளியில் கொண்டு வர முடியவில்லை. ஒருவேளை அந்த கன்றுக்குட்டி வெளியில் வந்தால் பசுவுக்கும் ஆபத்து, என்ன செய்வது என்று தெரியவில்லைன்னு கைவிரிச்சிட்டு போயிட்டாங்க. இதை பெரியவர்கிட்ட தயங்கி தயங்கி ராத்திரி பத்தரை மணிக்கு சொல்கிறாங்க.
ஒன்றுமே சொல்லலையா. மௌனம் சாதித்த பெரியவர் சரியா பன்னெண்டரை மணிக்கு ஒரு அரிக்கை லாம்பை எடுத்துக்கிட்டு தன்னைக்கு பணிவிடை செய்கின்ற ஒருத்தரை கூட்டிட்டு போய் அந்த பசுமாட்டை தன் விழியோடு விடி வைத்து பார்த்து மூணு தடவை இப்படி கழுத்தை தடவி கொடுத்தாராம். என் அன்புக்குரியவர்களே, சத்தியத்திற்கு சாட்சியம் சொல்கின்றேன். நாலாவது முறை கையெடுத்து இப்படி தடவுறத்துக்குள்ள பின்புறத்திலிருந்து துள்ளி குதித்து கண்ணுக்குட்டி உயிரோடு வெளியில் வந்ததாம். மறுநாள் இதை பார்வையிட்ட மருத்துவர்கள் எழுதிய வாசகம் இன்றைக்கும் ஸ்ரீமடத்து பதிவேட்டில் இருக்கிறது. மருத்துவத்தில் மிராக்கள் பார்த்திருக்கிறோம், ஆன்மீகமும் மருத்துவமும் இணைந்த மிராக்கள் இந்த Kanchi மடத்து கன்றுக்குட்டின்னு. இதையும் விட ஒரு சிறப்பு இன்னைக்கு சொல்கிறேன். இது ரொம்ப சால பொருத்தமாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு சுதந்திர தினம். தேசியமும் தெய்வீகம்னு தான் இரு கண்கள்னு வாழ்ந்தவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அவரை ஒரு தடவை பெரியவர் கூப்பிடுறாரு, மடத்துக்கு போனார். என்னங்க ஐயா நீங்கள் கூப்பிட்டுருக்கீங்க அவசரமானு கேள்விப்பட்டேன். இல்லை, திருப்புலானி ராமேஸ்வரத்துக்கெல்லாம் உன்னுடைய முன்னோர்கள் நிறைய தான தர்மங்கள் செஞ்சிட்டாங்க. நான் ஸ்ரீமட ராமேஸ்வரத்தில் கட்டுறதுக்கு ஒரு செங்கக்கல் உங்கள்கிட்டேருந்து வாங்கிக்கலாம்னு நினச்சேன். ஐயா உத்தரவுன்னு சொன்னவர் எல்லாம் புறப்படுறதுக்கு முன்னாடி பெரியவா ஒரு வார்த்தை சொன்னாங்களாம். தேவர், ஒரு நல்ல பசுமாட்டை வாங்கி மடத்துக்கு தானம் கொடுத்துட்டு போங்க, உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக போகும்னாராம். அப்படியே மெய் சிலிர்த்து போய் அன்றைக்கே அங்கு பெரியவரை இருந்த இடத்தில் தங்கி தேவரையா ஒரு பசுமாட்டை கொடுத்து விட்டு தன் ஊருக்கு திரும்புகின்றார். ஊர் திரும்பிய எட்டாவது நாள் தேவரையா இறைவனடி சேர்ந்தார். தன் வாழ்க்கையில் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் கண்ணாக பாவித்த மனிதர். சில பாவங்கள் மற்றவர்களுடைய துன்பங்களிலிருந்து ஐயா அவர்கள் விடுபடுவதற்கு கோதானம் புண்ணியம் என்பதை குறிப்பால் உணர்த்தி தேவர் அவர்களினுடைய இதயத்தில் ராஜசிம்மாசனம் போட்டு இருந்தவர் நம்முடைய பெரியவர். பெரியவருடைய பெருமை மற்றொரு நாளில் தொடரும். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் ஒரு முறை சுதந்திர தின வாழ்த்துக்களோடு இன்றைய விடியலுக்கு வணக்கம் சொல்கின்றோம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.